இப்போ Tradekaro ஆப்ல ஃபண்ட்ஸ் எப்படி ஆட் செய்யலாம்? அக்கவுண்ட்ல பணம் இருந்தா தானே ட்ரேட் பண்ண முடியும். அதனால ஃபண்ட்ஸ் ஆட் செய்யறது முக்கியம். Tradekaro ஆப் ஓட சீம்லெஸ் ஃபண்டிங் சிஸ்டம் உங்களை ஹேசல் ஃப்ரீ டெபாசிட்ஸ் மற்றும் விட்ராவல்ஸோட சகதை கொடுக்கும். முதலில் Tradekaro டேஷ்போர்டில் இருக்கும் top left three line menu ஐக்கன்ல கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணின பிறகு உங்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் தெரியும். அந்த ஆப்ஷன்ஸ்ல இருந்து டெபாசிட் ஃபண்ட்ஸை செலக்ட் பண்ணுங்க. டெபாசிட் ஃபண்ட் கிளிக் பண்ணின உடனே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அங்க உங்களுக்கு வேணும் அமௌண்ட்டை ப்ரீ டிஃபைன்ட் ஆப்ஷன்ஸ்ல இருந்தது செலக்ட் பண்ணணும். இல்ல மேனுவலி கூட டைப் பண்ணலாம். அமௌண்ட் செலக்ட் பண்ணிட்டு கீழே இருக்கும் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப்பில் பேங்கிங் ஆப்ஷன்ஸ் தெரியும். அவைலபிள் பேங்க்ஸ்ல இருந்து உங்கள் ப்ரிஃபர்ட் பேங்கை செலக்ட் பண்ணுங்க. பேங்க் ஏ செலக்ட் பண்ணின பிறகு U P I options, Q R code, bank டிரான்ஸ்ஃபரோட details தெரியும். பேமெண்ட் முடிக்க பிறகு யூடிஆர் நம்பர் என்டர் பண்ணணும். யூடிஆர் நம்பர் என்டர் பண்ணி சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் டெபாசிட் ரிக்வெஸ்ட் சப்மிட் ஆன பிறகு ஃபண்ட்ஸ் உங்க Tradekaro அக்கவுண்ட்ல ஃபைவ் நிமிடங்களில் ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்க டெபாசிட் பண்ண பிறகு உங்களுக்கு உங்க பேலன்ஸ் மெயின் ஸ்கிரீன் மேல கீழே பேலன்ஸ் ஆப்ஷன்ல தெரியப்படும்.